ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் குரோதி வருடம் ஆவணி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆவணி மாதம் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுடைய பொசிஷனுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை நவக்கிரகங்கள் நமக்கு தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. ஆவணி மாதம் அப்படிங்கிறது 17-8-2024, அதாவது ஆகஸ்ட் 17, 2024 அன்றைக்கி ஆரம்பிக்குது. செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ சிம்மத்தில் ஃபுல்லாக சஞ்சாரம் பண்ணுற மாதமாக வந்து இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. கன்னிக்கு வந்து சிம்மம் அப்படிங்கிறது 12ஆம் வீடாக வந்து பார்க்கப்படுது. ஸோ 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கே வந்து பயிற்சி ஆகி சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதம் எப்பயும் இருக்கிற மாதிரியான மாதமாக இருக்காது, கொஞ்சம் சுமாரான மாதமாக தான் பார்க்கப்படுது. எதனாலனா கொஞ்சம் நிறையா மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நிறையா வரும். ஸோ உங்களுடைய ஹெல்த் மேலே நீங்கள் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு பிளானட் பொசிஷன் எப்படி இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். சூரியன் சிம்மத்தில், அடுத்தது வந்து புதன் வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு மாறுறாரு. எப்போது? செப்டம்பர் 1ஆம் தேதி. சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுறாரு ஆகஸ்ட் 27ஆம் தேதி. சனீஸ்வரர் வந்து கும்பத்தில், ராகு வந்து மீனத்தில், குரு வந்து ரிஷபத்தில், செவ்வாய் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு ஆகஸ்ட் 27ஆம் தேதி. ஸோ இதுதான் வந்து இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகத்துடைய பயிற்சி அண்ட் பிளான் பொசிஷன். ஸோ இப்போது நம்ம பொது பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அப்படின்னா, உங்களுடைய லக்னாதிபதியாக, அதாவது உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் வந்து புத பகவான். அவரும் வந்து இந்த ஆவணி மாதத்தில் கரெக்டாக ஆவணி 16ஆம் தேதி, கரெக்டாக செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து 12ஆம் வீட்டுக்கு அவரும் சூரிய பகவானோட சேர்ந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ 12ஆம் வீட்டில் லக்னாதிபதியும் 12ஆம் அதிபதியும் சேர்ந்தே இருக்காங்க அப்படின்றதுனால மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இது வந்து பொதுவாக சொல்கிறது. அதுக்கப்புறமா வீண் விரைவுகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். உங்களுடைய மைண்டை வந்து கட்டுப்படுத்த முடியாது. திடீர்னு அது வாங்கலாம் இது வாங்கலான்ற மாதிரி மைண்டு போகும். ஸோ நம்மளுடைய கமிட்மெண்ட்டுக்கு தாண்டி நம்ம எடுத்து ஒரு கால் வைப்போம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனாக இந்த மாதம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து பிளான் பண்ணி பண்ணுங்கள், அதுதான் கரெக்ட். எதனாலனா ஆக்சுவலாக நீங்கள் நல்லா பிளான் பண்ணுறவங்க, ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து புத பகவான் அப்படின்றதுனால. புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிற பட்சத்தில் ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை 6, 8, 12லையோ ராகு கேது கூடயோ சேர்ந்து இருக்கிற பட்சத்தில் இப்போ கரெக்டாக 12ல் பயிற்சி ஆகுறாரு அப்படின்றதுனால கொஞ்சம் அன்ஃபேவரபுளாக வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய திங்கிங் எல்லாமே ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அடுத்தது வந்து இப்போது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ 5 கூடியவனாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து 6ல் இருக்கார். ஸோ உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நார்மலாகவே சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும். நிறையா டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும். நீங்கள் படிக்கிற இடத்துல நிறையா பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வரும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாமே க்ரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான வம்புக்கெல்லாம் நீங்கள் போகாமல் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் படிப்பு உண்டு அப்படின்னு உங்களுடைய நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எஜுகேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வரும். இந்த சனி பயிற்சியே வந்து கொஞ்சம் உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக தான் இருக்குது படிப்பு சம்மந்தப்பட்டதில். அடுத்தது வந்து வேலை அப்படிங்கிறத பார்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து புத பகவான் தான். அவர் இப்போது 12ஆம் வீட்டுக்கு வராரு, 11லேருந்து 12க்கு வராரு. ஸோ ஆவணியில் ஃபஸ்ட்டு 15 நாள் நல்லாயிருக்கும், செகண்ட் 15 நாள் நல்லா இருக்காது. ஸோ உங்களுடைய முக்கியமான விஷயங்கள், இந்த ஒர்க் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற விசேஷங்கள், நிறையா விஷயங்கள் வந்து அந்த ஆவணி ஃபஸ்ட் ஹாஃப்லேயே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆகஸ்ட் மாதத்துலேயே, ஆமாம், ஆகஸ்ட்லேயே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. செப்டம்பர் வரைக்கும் போக வேண்டாம். ஸோ இதுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் அப்படிங்கிறது கொஞ்சம் அது அப்படியே நல்லதாகவே மூவ் ஆகும். நீங்கள் செப்டம்பர் மாதம் ஃபுல்லாமே வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா 12ல் கரெக்டாக 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் பயிற்சி ஆகிறாரு. நிறையா செலவுகள் அப்படிங்கிறது வரும். அது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக போகும். ஸோ அதில் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்தது திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்தில் ராகுவும் 7ல் லக்னத்தில் கேதுவும் 7ல் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனாக இந்த ராகு கேது பயிற்சி வந்து இருந்துட்டு வருது இந்த ஒரு கடைசி ஒரு வருஷ காலமாக. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் வீட்டில் ராகு இருக்குன்றதுனால உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அது வந்து அப்படியே அதுக்கு அகேன்ஸ்டாக நார்மலாக நடக்கும். நீங்கள் நார்மலாக பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாக நடக்கும். ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது கல்யாணத்தில் வரும். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து அவங்களுக்கு 9ல் தான் இருந்துட்டு வராரு. ஸோ அது நல்ல ஒரு இடம்தான். குரு பார்வையும் உங்களுக்கு வந்து இருந்துட்டு வருது. ஸோ கல்யாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது. பட் ஆனால் நீங்கள் நினைச்ச மாதிரி கல்யாணம் வந்து பண்ணிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு காதல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, யாரையாவது காதல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு அவர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கோ இல்லை அவங்களே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கல்யாணத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் இல்லை கல்யாணத்துக்குன்னு ஒரு பிளான் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் கூட செட் ஆகாமல் அதுக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து உங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் நடக்கும். பட் ஆனால் அது ஒரு பாசிட்டிவாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் ஆனால் மேரேஜ் வந்து இப்போ நடக்கிற காலம்தான். ஸோ இந்த ஒரு கடைசி ஒரு 6 மாத காலமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் வர குரு பயிற்சி முடிகிற வரைக்குமே உங்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குன்றதுனால மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு மேரேஜ் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேயே கூட உங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து நடக்கும். மேரேஜ் சம்மந்தப்பட்டது பண்ணிக்கலாமா வேணாமான்ற இருக்கிற டவுட் எல்லாமே வந்து ஒரு கிளாரிட்டியாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 6ல் இருந்துட்டு வராரு அப்படின்றதுனால கொஞ்சம் அதுவும் அன்ஃபேவரபுளாக தான் இருக்குது. நிறையா வந்து ரோகத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த பர்பஸுக்காக. ஸோ ஆக்சுவலாக இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா ஒன்றா கடனாளியாக மாற்றும், இல்லை அப்படின்னா நிறையா சத்துருக்களை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஒருவேளை அதுவும் இல்லை அப்படின்னா நிறையா ரோகங்களை கொடுக்கும். ஸோ இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று நம்மளே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து நெகட்டிவ் எல்லாமே க்ளோஸ் ஆகி நம்ம எதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான லைஃப் நமக்கு வந்து சரியாக போகும். ஸோ அதனால் இந்த குழந்தை அப்படின்ற சப்ஜெக்ட் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபேவரபுளாக இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது குரு பார்வை வந்து உங்களுடைய இருக்குது, 5ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் 5 கூடியவன் வந்து 6ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துட்டு வருது. ஸோ இந்த மாதம் பிரச்சனைன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எந்த மாதிரியான பிரச்சனையும் இல்லை. லக்னத்தில் கேது இருக்குன்றதுனால உங்களுடைய மைண்ட் வந்து அடிக்கடி கட் ஆஃப் ஆகும். கரெக்டான யோசனையை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் செகண்டரியாக ஒரு யோசனையை தான் வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணுவீங்க. ஆனால் அது உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக நடக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன டிசிஷன் எடுக்கிறீங்களோ அதுவே டக்குன்னு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டிசிஷனாக இருக்கப்படும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துக்கு கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த மாதம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 100க்கு ஒரு 60% வந்து நல்லா இருக்குது. ஸோ 40% சுமாராக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் பார்த்து கையாளக்கூடிய ஒரு மாதமாக வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது. ஸோ இதுதான் கன்னி ராசியோடைய பலன் ஆவணி மாதத்திற்கு. அடுத்தது துலா ராசி பலனில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ கோகுல் சர்மா, வேத புரோஹிதர், அதாவது வேதம் படித்து புரோஹிதம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வேத புரோஹிதர் அப்படிங்கிறது இருக்குது, சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அஸ்ட்ராலஜியும் கற்றுக்கிட்டு இப்போ அஸ்ட்ராலஜியும் பார்த்துட்ருக்கேன். ஸோ இதுதான் வந்து இந்த மாதம் கன்னி ராசிக்கு. நெக்ஸ்ட்டு நான் துலா ராசியை பற்றி ஒரு வீடியோவில் நான் அவசியம் போடுறேன். ஸோ நன்றி, நமஸ்காரம்.